SriSankaraTV நேயர்களுக்கு வணக்கம். இன்று அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு பிறகு இன்றைய நாளுக்கான ஒரு நல்ல கேள்வியும் உண்டு. ஆஹ் இன்னைக்கு சந்திரன் அதே தான் மீன ராசியில சஞ்சாரம் செய்கிறார். ரேவதி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய சந்திரன் பனிரெண்டாம் இடத்தில் இருக்கிறார். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்று நல்ல மனதிற்கு நிறைவான ஒரு நாளாக இருக்கும். செவ்வாய்க்கிழமையான இன்று நீங்கள் முருகப்பெருமானை வணங்குவது நல்லது. ராசிநாதன் செவ்வாய் ஏழாம் இடத்தில் புத பகவானுடன் சஞ்சாரம் செய்கிறார். கணவன் மனைவி உறவு திருப்திகரமாக இருக்கும். திருமண தடைக்காக இன்றைய நாளில் நீங்கள் முருகப்பெருமானுக்கு அரளி மாலை சாற்றி அர்ச்சனை செய்ய தடங்கல்கள் நிவர்த்தியாகும். ரிஷபராசி நேயர்கள், இன்று பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் மற்றும் வழக்கு விசாரணை இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு இன்று வீரபத்ரருக்கு வெற்றிலை மாலை சாற்றுவது ரிஷபராசி நேயர்களுக்கு பல வகையிலேயும் அலுவலக ரீதியாக மற்றும் குடும்ப ரீதியாக இருக்கக்கூடிய மறைமுக சத்ருக்கள் எதிரிகள் ஒழிவார்கள். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் வீரபத்ரரை வணங்குவது மனதிற்கு நல்ல ஒரு தைரியத்தை கொடுப்பதாகவே அமைகிறது. வேலை இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் இது ஒரு நல்ல தீர்வாகும். மிதுன ராசி அன்பர்கள், இந்த நாள் முழுவதும் மிதுன ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன சந்தோஷங்கள் உண்டு. நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. ராசிநாதன் புத பகவான் ஐந்தாம் இடத்தில் செவ்வாயுடன் இருப்பதனால் உங்களினுடைய குழந்தைகளுக்காக இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் மாறும். நீண்ட காலமாக இருந்து வந்த சில மன கஷ்டங்கள் மற்றும் மன ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் இன்றைய நாளில் நல்ல தீர்வுகள் உண்டு. நண்பர்களின் உதவி மனதிற்கு அமைதியை தரும். கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் பாக்கியத்தில் சனி பகவானுடன் இருப்பது இன்று உங்களுக்கு நல்ல ஒரு மன ஆறுதலை தரலாம். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். இன்று கடகராசி அன்பர்களுக்கு எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை தரும். பாக்கியத்தில் அமைந்திருக்கக்கூடிய சந்திரனும் சனியும் இவர்களினுடைய பித்ருக்களின் ஆசீர்வாதங்கள் பரிபூரணமாக உண்டு. சிம்மராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவு உண்டு. ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் கேதுவின் சஞ்சாரம் இவர்களுக்கு இன்றைய நாளில் நல்ல ஒரு வெற்றியும் மன நிம்மதியும் கொடுக்கும். சிம்மராசி நேயர்களுக்கு நீண்ட நாட்களுக்கு பிறகு இன்று மனதில் இருக்கக்கூடிய ஒரு குழப்பத்திற்கும் நல்ல ஒரு விடை கிடைக்கும். வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் இன்று உங்களுக்கு நல்ல முடிவு வரும். சந்திராஷ்டம தினமாக இருந்தாலும் மகம் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு மன அமைதி உண்டு. கன்னிராசி அன்பர்கள், ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் சனியுடன் சேர்ந்திருப்பதனால் இந்த கன்னிராசி நேயர்களுக்கு மனதில் உற்சாகமும் தைரியமும் கிடைக்கும். நீண்ட நாளாக இருந்து வந்த ஒரு வகையான குடும்ப பிரச்சனைகளும் இன்றைய நாளில் உங்களுக்கு தீரும். கணவன் மனைவி உறவு சிறப்பாக அமையும். குடும்பத்தில் மருத்துவ செலவுகள் குறையும். பெரியோர்களின் மருத்துவ செலவுகளுக்கு இன்றைய நாளில் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கலாம். எடுத்துக்கொண்ட முயற்சிகள் வெற்றியை தரும்.
துலாம் ராசி நேயர்கள், இன்று துலாம் ராசி நேயர்களுக்கு கடன் பிரச்சனைகள் இல்லை. நண்பர்களின் உதவி மனதிற்கு அமைதியை தரும். ராசியில் இருக்கக்கூடிய புதன் மற்றும் செவ்வாய் மற்றும் ராசிநாதன் சுக்கிரன் லாபத்தில் கேதுடன் இருப்பது இவர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவை கொடுக்கும். புதிய மனிதர்களின் சந்திப்பு இன்று வெற்றியை தரும். வியாபாரிகளுக்கு இன்று நல்ல ஒரு ஏறுமுகமான நாளாக அமைகிறது. விருச்சிக ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷமான நாளாக இருக்கும். ராசிநாதன் செவ்வாய் மற்றும் ஆறுக்குடைய செவ்வாய் பகவான் பன்னிரெண்டாம் இடத்தில் இருப்பதனால் சுப செலவுகள் காத்திருக்கிறது. இன்று விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த விரிசல்கள் சரியாகும். பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். தனுசு ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக அமைகிறது. ஐந்து குடைய செவ்வாய் பகவான் நல்ல லாபத்தில் இருப்பது பிள்ளைகளால் இன்றைய நாளில் உங்களுக்கு பெருமைகளும் லாபங்களும் சேரும். தனுசு ராசி நேயர்களுக்கு ஒரு சிலருக்கு திருமண யோகங்கள் அமைய வாய்ப்புகள் உண்டு. மனதிற்கு நிறைவான நாளாகவே இருக்கும். மகர ராசி அன்பர்கள், இன்று பிள்ளைகளால் உங்களுக்கு மன நிம்மதி உண்டு. கணவன் மனைவி விவகாரத்தில் இன்று எடுத்துக்கொண்ட முயற்சிகள் வெற்றியை தரும். மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் சனி பகவானின் சஞ்சாரம் உங்கள் தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த ஒரு மன கஷ்டங்கள் தீரும். மகர ராசி அன்பர்களுக்கு இன்று வெளியூர் பிரயாணங்கள் காத்திருக்கிறது. கும்பராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவும் சந்தோஷமும் காத்திருக்கிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். இன்று பிள்ளைகளால் உங்களுக்கு பெருமைகள் உண்டு. இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் சனி பகவானின் சஞ்சாரம் கும்பராசி நேயர்களுக்கு புதிய உறவுகள் மூலமாக இன்று உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். மீனராசி நேயர்கள், ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. வியாபாரிகளுக்கும் இன்று நல்ல ஒரு மன நிறைவான நாளாக அமைகிறது. இன்று மீனராசி அன்பர்களுக்கு எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையும். இன்று புத்திரகாரகன் சந்திரன் ராசியிலேயே இருப்பதனால் பிள்ளைகளால் இன்று உங்களுக்கு பெருமைகளும் லாபங்களும் கிடைக்கும். மீனராசி நேயர்களுக்கு மன நிறைவு உண்டு.